தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இத்தனை ஆண்டு காலமாக அண்ணன் சீமான் அவர்கள் தன்னுடைய கூட்டணி அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா யாரோடும் சேருவதற்கு விருப்பமில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். காரணமாக சொன்னது என்ன அப்படின்னா, இங்க இருக்கின்ற இரண்டு பெரும் திராவிட கட்சிகளுமே நம்முடைய மண்ணுக்கு ஒவ்வாத ஒரு கட்சிகள், மிகப்பெரிய துரோகங்களை நமக்கு செய்திருக்கிறார்கள், அதே போல ஊழல் லஞ்சத்தாலும் திளைத்து போய் இருக்கிறார்கள், அவர்களோடு நான் எப்படி கூட்டணி வைப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு இருந்தார். அதே போல அந்த கொள்கை சுத்தமாக ஒத்து வராது அப்படிங்கிறது தான் முதற்கண் காரணமாக இருந்தது. அதன் பிறகு அதே போல தேசிய கட்சிகளுமே வந்து சேம் வைஸ் இதுல என்ன காரணம் சொன்னாரோ அதே காரணத்தை தேசிய கொள்கையா இருக்கட்டும், இல்லை அவர்களோடு இருக்கின்ற அந்த ஆட்சி முறைகளாக இருக்கட்டும், அவர்களும் செய்த துரோகங்களாக இருக்கட்டும், என அனைத்துமே ஒரு காரணமாக இருந்தது. இப்படிலாம் இருக்கையில தான் தான் ஒரு தனி கட்சி தொடங்கி தன்னை தலைமையேற்று வருகின்ற தமிழர்களுக்கான ஒரு இடத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பேன் அப்படிங்கிறதுமே தொடர்ச்சியாக சொல்லி வந்துட்டு இருந்தாரு. இத்தனை ஆண்டு காலமாக அதற்கான மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட் போட்டுட்டாரு அப்படிங்கிறத தற்போதைய சூழலை பார்க்க முடியுதுங்க. இத்தனை நாட்களாக இதுல இத்தனை தேர்தலாக அவரை தலைமையேற்று வருவதற்கு கொஞ்சம் மனம் வராத இருந்த நபர்கள் அனைவருமே வந்து 2026 தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களை தலைமையேற்று வருவதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. இப்போ எடுத்து சொல்லணும் அப்படின்னா அண்ணன் வேல்முருகன் போன்றவர்களாம் நேற்றைய தினம் பேசும்பொழுது இதை குறித்து நேற்று ஒரு காணொலியில் பேசியிருக்கோம். திமுக பாஜகவோடு செய்கின்ற இந்த உறவு முறைகள் அப்படிங்கிறது எனக்கு துளியும் விருப்பம் இல்லை, பிடிக்காத விஷயமா இருக்குது அப்படிங்கிறது என்னதான் கூட்டணி கட்சியில் இருக்கின்ற ஒரு எம்எல்ஏ இருந்தாலுமே வெளிப்படையாகவே பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல இன்றைய தினம் பார்க்குறவங்க ஐயா பாரிவேந்தர் போன்றவர்கள் ஆரம்ப டைமில் பார்த்தோம் அப்படின்னா திமுகவுடைய சட்டமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் இருக்கிறார். அதற்கப்புறம் தற்பொழுதைய சூழல் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் எடுத்து பார்த்தோம்னா பாஜக கட்சியுடைய ஒரு அங்கம் வகித்து பாஜக சின்னமான தாமரை சின்னத்திலேயே வந்து போட்டியிட்டாரு. IJK கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற நபருங்க. ஸோ இது மட்டுமே இல்லாமல் SRM கல்லூரியுடைய ஒரு நிறுவனராக இருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நபர் பார்த்தோம் அப்படின்னா இத்தனை நாட்களாக திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கிறார், தற்பொழுதைய சூழலில் பாஜகவோடும் இருந்திருக்கிறார். ஆனால் தற்பொழுதைய சூழலை பார்த்தோம் அப்படின்னா அவருடைய 85வது பிறந்த நாள் விழாவில் ஆனால் சீமான் அவர்கள் மேடையிலே சொல்லிடுறாரு, இதற்கு நான் உரித்தானவன சரியா தெரியல ஐயா என்னோட அழைத்த உடனே நான் கேட்ட முதல் கேள்வி இதுதான் அப்படி சொன்னாரு. ஸோ என்னதான் அவர் சொல்லியிருந்தாலுமே இதற்கு சரியான ஒரு நபராக நான் சீமான் அவர்களை தான் நான் பார்க்குறேன். ஆனால் சீமான் அவர்களை தலைமையேற்று அதே போல வந்து கட்சியை வழிநடத்த அவரும் சரியானவராக இருப்பார் அப்படிங்கிறது, அதே போல தமிழக மக்களையும் வழிநடத்த அவரும் சரியானவர் இருப்பார் அப்படிங்கிறத தீர்மானிச்சு தான் இது போன்ற நபர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஸோ என்னதான் தற்போதைய சூழலில் பாஜக கூடிய கூட்டணியில் இருந்தாலுமே ஆனால் சீமான் அவர்களை அழைத்து இன்றைய தினம் வந்து அந்த மேடையில் பேச வச்சிருக்காங்க. சீஃப் கெஸ்டா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் போயிருக்கிறாரு. SR ஒரு வேளாண் அறிவியல் கல்லூரிங்க, அங்க இருக்கின்ற ஒரு அரங்கத்திற்கு ஐயா நம்மாழ்வார் அவர்களுடைய பெயரை வைக்கிறாங்க. இதனுடைய திறப்பு விழாவுக்குமே அண்ணன் சீமான் அவர்களை தான் வந்து சேர்த்து அழைச்சிருக்கிறாங்க. ஸோ இன்றைய தினம் இந்த இரண்டு நிகழ்வுமே நடக்குதுங்க. இதுல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நீண்ட நெடிய நேரம் பேசுகிறார். இதில் பேசும்போது பல்வேறு அரசியல், அதே போல வந்து வேளாண்மை சார்ந்த பல விடயங்கள் ஐயா நம்மாழ்வார் குறித்து கூட பேசியிருக்கிறாரு. ஸோ இதை நம்ம ஏன் பதிவு பண்றோம்னா அண்ணன் சீமான் அவர்களை வந்து இந்த இடத்தில் தேர்ந்தெடுத்து அழைத்திருக்கிறார்கள் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற விடயங்களை நமக்கு உறுதிப்படுத்துது. 2026 அண்ணன் சீமான் அவருடைய தலைமை ஏற்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள் அனைவரும். அதே போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிறு சிறு பகுதியில் உள்ள கட்சிகள் அனைவருமே வந்து நாம் தமிழர்களாக ஒன்று சேர்ந்தால் ஒழிய தமிழர் தமிழ்நாட்டை ஆள முடியும் அப்படிங்கிற ஒரு உன்னத நோக்கத்தோடு செயல்பட தொடங்கிவிட்டார்கள். என்னதான் வந்து இந்திய தேசிய வந்து ஒரு பார்வையாக அணுகி இருந்தாலுமே இப்போ இந்த கட்சி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியா IJK அப்படிங்கிறது அவங்களுடைய கட்சி பெயராக இருக்கிறது. ஸோ இருந்த பொழுதுமே தமிழ் தேசியம் அப்படின்ட்டு தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டு மக்களுக்குமான ஒரு ஆட்சியை கொடுத்து விட்டு தான் நாம இந்திய தேசியத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து அவர்களுக்குமே வந்து எட்டியிருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே.
ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு கல்லூரியுடைய நிறுவனராக இருக்கிறார், SRM உடைய ஒரு நிறுவனராக இருக்கிறார், அதே போல ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். அவர் வேண்டும் என்றிருந்தால் பாஜகவுடைய தலைவராக இருக்கிற அண்ணாமலை போன்றவர்களை அழைத்து இந்த நிகழ்வு நடத்தியிருக்கலாம். இல்லை இதற்கு முன்பு கூட்டணியில் இருந்த திமுக சார்ந்தவர்களே வந்து அழைத்து நடத்தியிருக்கலாம். ஆனால் அனைவருமே புறக்கணித்துட்டு ஆனால் சீமான் அவர்கள் சரியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அழைத்து வந்து இந்த நிகழ்வு நடத்தியிருக்காரு அப்படின்னா ஏதோ ஒரு மாறுதலுக்கான களமாக 2026 தயாராகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது மக்களை. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.